ஒருமுறை சுக்கிர பகவான் காசிக்கு சென்று லிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து பல காலம் பூஜித்து வந்தார். இவரது பூஜைக்கு மகிழ்ந்த சிவன் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சஞ்சீவினி மந்திரத்தை உபதேசித்தார். இதை அறிந்த அசுரர்கள் சுக்கிரனை தங்கள் குலகுருவாக ஏற்றுக்கொண்டார்கள். தேவ அசுர போர் ஆரம்பமானது. தேவர்கள் அசுரர்களை கொன்று குவித்தனர். ஆனால் இறந்த அசுரர்களை எல்லாம் சுக்கிரன் தன் சஞ்சீவினி மந்திரத்தால் உயிர் பிழைக்கச் செய்தார். பயந்து போன தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டார்கள். சிவன் சுக்கிரனை அழைத்து அவரை விழுங்கிவிட்டார். சிவனின் வயிற்றில் பல காலம் யோகத்தில் இருந்தார் சுக்கிரன். பின்னர் அவரை வெளியே வரவழைத்து நவகிரகத்தில் பதவியை கொடுத்து அனைவரும் செய்யும் பாவ புண்ணியத்திற்கேற்ப செல்வத்தை வழங்கி வர உத்தரவிட்டார். பின்னர் சுக்கிரனுக்கு நான்கு குமாரர்கள், இரண்டு புதல்வியர் பிறந்தனர். அவர் பூலோகம் வந்து சிவலிங்கம் ஸ்தாபித்து வழிபட்டார். இந்த இடமே இன்றைய திருநாவலூர் ஆகும். இங்கு வருவோருக்கு சுக்கிர கிரகம் தொடர்பான தோஷம் விலகி செல்வச் செழிப்பு ஏற்படும் என்பது நம்பிக்கை. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். பங்குனி மாதம் இருபத்தி மூணு முதல் இருபத்தேழாம் நாள் வரை சூரியனின் ஒளிக்கதிர்கள் கருவறையில் நுழைந்து மூலவர் மீது படுகின்றன. அமிர்தத்தை கடைந்த காலத்தில் வாசுகி என்ற நாகத்தின் நஞ்சை இறைவன் சாப்பிட்டு நஞ்சு விந்தாக மாறி பூமியில் விழுந்து நாவல் மரங்களாக முளைக்கப் பெற்றது. ஜம்புவனம் என்ற பெயரில் இந்த இடத்தில் இறைவன் தானாக தோன்றப்பெற்று நாலு யுகங்களுக்கு முன்பே இங்கு இறைவன் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆரம்ப காலத்தில் கர்ப்பகிரகம் மட்டும் முழுவதும் கல்லால் அமைக்கப்பட்டுள்ளது. பின்பு சேர, சோழ, பாண்டிய, பல்லவ மன்னர்களால் பெரிய அளவில் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இது மிக பழமையான கோயில் ஆகும். இறைவனையே தோழனாக பழகிய சுந்தரர் பிறந்த இத்திருத்தலம் ஒவ்வொரு சைவ சமய அன்பர்களும் சென்று தரிசிக்க வேண்டிய தலம். ஜம்புநாதேஸ்வரர் என்று வழங்கி வந்த காலங்களில் சுந்தரர் ஜம்பு என்ற வடமொழி பெயரை நாவல் என்று அழைத்து திருநாவலீசன் என்ற ஈசனையும் திருநாமநல்லூர் என்று ஊர் பெயரையும் பாடலில் அழைத்துள்ளார்.
அஞ்சுங் கொண்டாடுவார் ஆவினில் சேவினை ஆட்சி கொண்டார். தஞ்சங்கொண்டாரடி சண்டியைத் தாமென வைத்து கந்தார். நெஞ்சங்கொண்டார் வெண்ணெய் நல்லூரில் வைத்தென்னை ஆளுங்கொண்டு நஞ்சம் கொண்டார் கிட மாவது நந்தி திருநாவலூரே திருநாவலூரே திருநாவலூரே.
இந்த பக்த ஜனேஸ்வரர் ஆலயம் மிகவும் பழமையானது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளே நமக்கு தந்த அரிய தலம். அம்பாள் விரிச்சடை கோலத்தில் தியான சொரூபமாக உள்ளார் என்பது சிறப்பு. மூலவர் பக்த ஜனேஸ்வரர், ஜம்புநாதேஸ்வரர், திருநாவலீஸ்வரர். அம்மன் மனோன்மணி நாவலாம்பிகை சுந்தரநாயகி. தல விருட்சம் நாவல் மரம். புராண பெயர் ஜம்புநாதபுரி திருநாமநல்லூர். ஊர் திருநாவலூர். வெள்ளிக்கிழமைகளில் வெண் தாமரை பூவினாலும் வெண்பட்டு வஸ்திரம் அணிவித்தும் வெண் மொச்சை நிவேதனம் செய்தும் வெண் நெய்யால் தீபம் போட்டும் வழிபாடு செய்யும் பக்தர்கள் தங்கள் எண்ணப்படி எண்ணங்கள் தடங்கலின்றி நிறைவேறப் பெறுவார்கள். மூன்று மஞ்சள் மூன்று எலுமிச்சப்பழம் வைத்து குங்கும அர்ச்சனை செய்து பழத்தை பெற்று சென்றால் மங்கள காரியம் நிறைவேற வாய்ப்பு உண்டு. அருணகிரிநாதர் இத்தல முருகனை பாடியுள்ளார்.
கோல மறையோத்த மாலை தனிலூற்ற கோரமதன் வீட்ட கனையாலே கோதில தருக்க மேவு பொழிலூற்ற கோகில மிகுத்த குரலாலே ஆலமென வீட்டு வீசு கலை பற்றி ஆரழிலிறைக்கு நிலவாலே ஆவி தளர்வூற்று வாடுமெனை நீத்தம் ஆசை கொண்டணைக்க வரவேணும். நாலு மறை கற்ற நான் முகனுதீத்த நாரணனுமேச்சு மருகோனே நாவலர் மதிக்க வேல் தன்னை எடுத்து நாகமர வீட்ட மயில் வீரா சேலேனும் விழிச்சி வேடுவர் சிறுக்கி சீரணித்தனத்தில் அணைவோனே சீத வயல் சூற்று நாவல் தனிலூற்ற தேவர் சிறை வீட்ட பெருமாளே ஆலமென வீட்டு வீசு கலை பற்றி ஆரழிலிறைக்கு நிலவாலே ஆவி தளர்வூற்று வாடுமெனை நீத்தம் ஆசை கொண்டணைக்க வரவேணும். சீத வயல் சூற்று நாவல் தனிலூற்ற தேவர் சிறை வீட்ட பெருமாளே.
ஈசனை மூலையில் நவகிரகங்களுக்கு அருகிலேயே சுக்கிரனாலேயே பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஆத்மார்த்த பூஜை செய்த லிங்கமான பார்கலீஸ்வரர் லிங்கம் உள்ளது. பார்வதி தேவி இங்கு எழுந்தருளி சிவனை பூஜித்து அவர் மனம் மகிழ மணம் புரிந்தார். வெள்ளிக்கிழமைகளில் இந்த லிங்கத்துக்கு விசேஷ வழிபாடுகள் நடக்கின்றன. இரண்யனை கொல்வதற்காக மகாவிஷ்ணு இங்குள்ள சிவனை பூஜித்து நரசிம்ம அவதாரம் எடுக்கும் ஆற்றலை பெற்றார்.
சுக்கிரனுக்கு வக்ரம் தோஷம் பரிகாரம் பெற்ற தலம். சுக்கிரதோஷம், திருமண வரம், வியாபார விருத்தி, உத்தியோக உயர்வு, உடல் ஆரோக்கியம் ஆகியவற்றை பெற விரும்புவோர் அவசியம் சென்று வழிபட வேண்டிய தலம். பொதுவாக நவக்கிரகங்களின் நடுவில் உள்ள சூரியன் கிழக்கு நோக்கி இருப்பார். ஆனால் இங்கு சூரியன் மேற்கு நோக்கி உள்ளார். இவர் இறைவனை தரிசிப்பதாக ஐதீகம். இங்கு தட்சிணாமூர்த்தி ரிஷப வாகனத்தில் நின்ற கோலத்தில் உள்ளார். இவர் பூராட நட்சத்திரத்திற்கு உகந்தவர். இவர் சுந்தரருக்கு காட்சியளித்தவர். சிவப்பிரியர் என்பவர் சிவனை பூஜித்து சண்டிகேஸ்வரர் பதவி பெற்றதும், ஆதிசேஷன் உமிழ்ந்த நஞ்சினால் கருநிறமடைந்த கருடன் சிவனை பூஜித்து விஷம் நீங்கியதுமான தலம். கிருதயுகத்தில் விஷ்ணு வழிபட்ட லிங்கம், திரேதாயுகத்தில் சண்டிகேஸ்வரர் வழிபட்ட லிங்கம், துவாபர யுகத்தில் பிரம்மா வழிபட்ட லிங்கம், கலியுகத்தில் சுந்தரர் வழிபட்ட லிங்கம் இங்குள்ளது. இங்கு வந்து வணங்கினால் மனதுக்கு நிம்மதியும் வாக்கு வன்மையும் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கும் ஆற்றலும் ஈசனின் அருளும் கிடைக்கும். இத்திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ பக்த ஜனேஸ்வரரை வணங்கி தரிசித்த இறைவியாகிய மனோன்மணியை வணங்கி அம்பிகையின் சொல்படி சுக்கிர பகவான் இறைவனை வணங்கி பூஜித்து வக்ரதோஷம் நிவர்த்தி பெற்ற தலம். கோவிலை அடுத்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவதாரம் செய்த இடத்தில் திருமடம் ஒன்றை எழுப்பியுள்ளனர்.